இங்க வந்து ஆட்சிக்கு எதிரான மனநிலை இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார்கள். இன்னைக்கு அதுவே வந்து இல்லை அப்படின்றத ஒத்துக்கிட்டாங்க. திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஆட்சிக்கு எதிரான மனநிலை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப திரு gurumurthy அவர்கள் அதையே வேற மாதிரி என்ன சொல்றாரு, 2026ல பாஜகவுடைய இலக்கு அல்ல அப்படின்றாரு.
பாஜக இலக்கு அல்ல.
ஸோ இதிலிருந்தே தெரிகிறது இங்க வந்து திமுக வந்து ஒரு வலுவான இடத்துல இருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அரசுடைய அந்த திட்டங்கள். ஸோ அதனால ஒரு சிறந்த முதல்வராக இங்கே தமிழ்நாட்டின் முதல்வர் இருக்கக்கூடிய காரணத்தினால அது வந்து ஆட்சிக்கு ஆதரவான ஒரு மனநிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னைக்கு வந்து one of the top leaders இந்த கண்ட்ரி யார் அப்படின்னா திரு MK Stalin. சண்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுகவிற்கும் பாஜகவிற்கும் கிடையாது. இந்த சண்டை, இந்த பிரச்சனைகள் எல்லாம் யாருக்கும் யாருக்குன்னா தமிழ்நாட்டிற்கும் பாஜகவிற்குமான பிரச்சனை. ஸோ இதை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். அதனாலதான் திரு எடப்பாடி பழனிசாமி எந்த கருத்தை முன்வைத்தாலும் அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவரை பாஜகவுடைய குரலாகத்தான் பார்க்கிறார்கள். சனிக்கிழமை முன்னேற்ற கழகம். ஐயா, ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் வீக்கெண்டில் நான் போய் கேம்பெயின் பண்ணுவேன்னு சொல்றதை கேட்டுப்பட்டிருக்கீங்களா? வீக்கெண்ட் நான் போய் கேம்பெயின் பண்றேன், மற்ற நாள்லாம் சினிமாவில் நடிக்கிறேன், என்னை சீஃப் மினிஸ்டரா செலக்ட் பண்ணிருங்க. என்ன தேர்தல் இது? இது ஏதோ வந்து ஒரு வெக்கேஷன் மாதிரி, வீக்கெண்ட் ரிலாக்ஸேஷன் மாதிரி. இது தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். Weekend politician is a weekend politician. Bro, work out ஆகாது bro. Weekend politics will not work out here. Trichy என்றால் திருப்புமுனை அப்படின்னா அது திமுகவுக்கு தாங்க. சனிக்கிழமை முன்னேற்ற கழகத்துக்கு எப்படி அதே லாஜிக் ஒர்க் அவுட் ஆகும்? வாய்ப்பு இல்லை.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் அமித்ஷா தமிழகம் வந்து வரக்கூடிய 2026 NDA ஆட்சி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சமீபத்தில் 2 நாளுக்கு முன்பு கூட எடப்பாடி பழனிசாமி 210 இடங்கள்ல இந்த கூட்டணி அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் சொல்லியிருந்தாரு. ஆனால் இன்றைக்கு gurumurthy அவர்கள் ஒரு பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில சொல்றாரு, பாஜகவுடைய இலக்கு தமிழ்நாட்டில் 2026 அல்ல அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கருத்தை முன்வைத்திருக்கிறாரு. ஏன்னா இப்போ திமுக வலுவா இருக்கு அப்படின்னு கருத்து கணிப்புகளும் சொல்லுது. இந்த சூழல்ல gurumurthy அவர்களுடைய இந்த கருத்தும் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அவருடைய கருத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலை அனைவரும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இங்க வந்து ஆட்சிக்கு எதிரான மனநிலை இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார்கள். இன்னைக்கு அதுவே வந்து இல்லை அப்படின்றத ஒத்துக்கிட்டாங்க. திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஆட்சிக்கு எதிரான மனநிலை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப திரு gurumurthy அவர்கள் அதையே வேற மாதிரி என்ன சொல்றாரு, 2026ல பாஜகவுடைய இலக்கு அல்ல அப்படின்றாரு.
பாஜக இலக்கு அல்ல.
ஆனா அமித்ஷா என்ன சொல்றாரு, NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்றாரு. ஸோ இதிலிருந்தே தெரிகிறது இங்க வந்து திமுக வந்து ஒரு வலுவான இடத்துல இருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அரசுடைய அந்த திட்டங்கள்.
சரியான முறையில எல்லாரையும் சென்றடையக்கூடிய திட்டங்கள், அதே போல தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் புரிதல், தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு யார் வந்து முட்டுக்கட்டை இட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எப்படி எல்லா இடத்துலையும் வந்து ஒரு தடையை போடுகிறார்கள், நமக்கு வரவேண்டிய நியாயமாக வரவேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள், இது பாஜக ஆளுகிற மாநிலம்னா எப்படி நடந்து கொள்கிறார்கள், எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலம்னா எப்படி நடந்து கொள்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக புரிகிறது. ஸோ அதனால ஒரு சிறந்த முதல்வராக இங்கே தமிழ்நாட்டின் முதல்வர் இருக்கக்கூடிய காரணத்தினால அது வந்து ஆட்சிக்கு ஆதரவான ஒரு மனநிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னைக்கு வந்து one of the top leaders இந்த கண்ட்ரி யார் அப்படின்னா திரு MK Stalin அவர்கள் தான். ஏன் அப்படின்னா சாமானியர்களுக்கான அவர் கொடுக்கக்கூடிய குரல் அது எல்லா பக்கமும் எதிரொலிக்கிறது. பீகார்ல ஒரு மிகப்பெரிய ஆதரவை பெறுகிறார். உடனே என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுக்கும் பீகாருக்கும் ஏதோ பெரிய ஜென்ம பகை போல ஒரு தோட்டத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில they have understood the writing on the wall. என்ன நடக்க போகிறது, என்ன 2026 என்ன நடக்க போகிறது என்பதை நன்றாக உணர்ந்து வைத்திருக்கிறார்கள். ஸோ அந்த அடிப்படையில் I think சரியான கருத்தை தான் முன்வைத்திருக்கிறார். ஆனால் பாவம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இல்ல, அதுவும் ஒரு கேள்வியா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இப்ப இந்த கருத்தை முன்வைக்கும் பொழுது பாஜக வந்து எப்படி நம்ம ஜெயிக்க மாட்டோம், அதனால எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் ஆக்குவதில் அவங்க ரொம்ப சுணக்கம் காட்டுவாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு இல்லையா?
ஐயா, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து முதல்வர் வேட்பாளராக அவருடைய கட்சியில இருக்கவங்களே ஏத்துக்க மாட்டாங்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழல் தானே இருந்து வருகிறது. எப்போ நீங்க வந்து ஒரு முதல்வர் அப்படின்னும் பொழுது ஒட்டுமொத்த தமிழர்களின் தலைவராக உங்களை பாக்குறாங்க. நீங்க வந்து என் மேல ரெய்டு வரக்கூடாது, என் சொத்துக்களெல்லாம் வந்து அமலாக்கத்துறை கைப்பற்றி விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பாஜகவிற்கு காவடி தூக்குறீங்க அப்படின்னா அப்போ எப்படி உங்களை வந்து ஏற்றுக்கொள்வார்கள்? தமிழ்நாட்டுடைய பொது பிரச்சனைகள் இப்போ சண்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுகவிற்கும் பாஜகவிற்கும் கிடையாது. இந்த சண்டை, இந்த பிரச்சனைகள் எல்லாம் யாருக்கும் யாருக்குன்னா தமிழ்நாட்டிற்கும் பாஜகவிற்குமான பிரச்சனை, தமிழ்நாட்டிற்கும் ஒன்றியத்தை ஆளுகிற பாஜகவிற்கும் எதிருமான பிரச்சனையாக இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து வாய்மூடி மௌனமாக இருந்து விட்டு அதுல எல்லாம் எப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க? திமுக அரசியல் செய்கிறது ஐயா, திமுக உரிமைக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது சார். திமுக இது பண்ண தெரியல சார், திமுக அரசியல் செய்து சார். 2500 கோடினா அது பெரிய பணமானு கேட்கறாங்க அதிமுக இருக்கவங்க. உரிமைக்காக குரல் கொடுக்கும் பொழுது அடிமைகள் வந்து இப்படிதான் பேசுவாங்க. ஸோ இதை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். அதனாலதான் திரு எடப்பாடி பழனிசாமி எந்த கருத்தை முன்வைத்தாலும் அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவரை பாஜகவுடைய குரலாகத்தான் பார்க்கிறார்கள். இதை ஏன் அவர் இன்னும் புரிந்து கொள்ளவில்லைன்னு தான் நமக்கு தெரியல.
அவர் அண்ணாமலை குறித்து கூட ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அதாவது அண்ணாமலையுடைய அதீத நடவடிக்கை காரணமாக அவர் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டாரு அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. இதை எப்படி பாக்குறது?
அது அவங்க திரு அண்ணாமலை வந்து எதற்காக பண்ணாருன்னு நமக்கு தெரியல. எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவிலேயே, அகில இந்தியாவிலேயே அமித்ஷாவையும் மோடியையும் நம்ப வைத்து ஒரு மாயையை உருவாக்கிய ஒரே தலைவர் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி அவருடைய பக்தர்கள், அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம் அவரே புலகாகிதம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்குள்ள பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு தெரியல. எதனால திரு அண்ணாமலை திரு எடப்பாடி பழனிசாமி அப்படி தாக்குறாருன்றதும் நமக்கு புரியல.
இப்போ அவர் முதல்வராக விரும்புறாருல, எடப்பாடி தான் முதல்வர்னு சொல்றாரு.
அவர் சொல்வார் முதல்வர்னு ஒரு பக்கத்துல சொல்றாரு, இன்னொரு பக்கத்துல வந்து திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலையே இல்லை அப்படின்றாரு. ஸோ அந்த உள்குத்து வேலைகள் எல்லாருக்கும் புரிகிறது. இப்படி கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்களே வந்து உங்களை என்டார்ஸ் பண்ண முடியல, ஒரு விகரசா போக முடியலன்னா அப்புறம் என்ன கூட்டணி இது அப்படின்ற அந்த ஒரு கேள்விதான் எழுகிறது.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ சமீப காலமாக வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, தமிழ்நாட்டுல அதிமுக ஆட்சியிலனா காவல்துறைனா ஒரு பயம் இருந்துச்சு. இப்போ 6 மாதங்கள்ல 6 காவலர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுதான் வந்து தமிழ காவலருடைய நிலை அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்ல, முதல்வரே வெளிப்படையா சொல்றாரு, காலையில நான் எந்திக்கும் போதே பயத்தோடு எந்திக்க வேண்டியதா இருக்கு அப்படிங்கிறாருன்னு எடப்பாடி
சார். அதாவது அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட், அதுதான் பாஜக கூடா நட்பு கேடில் முடியும்னுவாங்களா, அதுதான். அதற்கு வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சிறந்த எடுத்துக்காட்டு. எப்பயோ வேற ஏதோ கான்டெக்ட்ல பேசினதை இப்போ இந்த கான்டெக்ட்டோட பொருத்துவது வந்து எப்படி சரியானதாக இருக்கும், நியாயமானதாக இருக்கும்? தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்தது. மீண்டும் சொல்கிறேன், பல முறை சொல்லியிருக்கிறேன், மீண்டும் சொல்கிறேன் ஐயா, 10 வருடங்கள் எத்தனை வழக்குகள், குற்ற வழக்குகள் பதிவாகி இருக்குன்னு சொல்லி பாருங்க. கடந்த 5 வருடங்கள்ல எத்தனை குற்ற வழக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்றத பாருங்க. ஆவரேஜ் பாருங்க. ஆவரேஜ் பாத்தீங்க அப்படின்னா கடந்த 10 ஆண்டுகள்ல 1600ல இருந்து 1700 அதிமுக ஆட்சி காலத்துல. திமுக ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா ஆவரேஜ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா அதே 1400 to 1500 சற்று குறைந்திருக்கிறது. கொடுமையான குற்றங்கள் செய்யக்கூடிய இந்த வழக்குகள் இது யாருன்னா நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ டேட்டால இருந்து பேசுறோம். அதே மாதிரி தான் இருக்கு, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னா சட்டம் ஒழுங்கு எப்படிங்க சரியில்லாம போவோம்? இப்போ 1500 வழக்குகள் கொடுமையான குற்ற வழக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னும் பொழுது இதுக்கு முன்னாடி 1600 இருந்திருக்கு அப்படின்றோம்.
காவலர்களுக்கு
இது வந்து 2000மா போயிருக்கு, 3000மா போயிருக்கு அப்படின்னா நீங்க சொல்றதுல ஏதோ ஒரு நியாயம் இருக்கிறது. ஆமாங்க, குற்றங்கள் ஜாஸ்தியா இருக்கு, சட்டம் ஒழுங்குல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஐயா குறைஞ்சிருக்கும் பொழுது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா இதை யார் ஏற்றுக்கொள்வா? இப்போ என்னன்னா எது அவர்களுக்கு இந்த ப்ரொபகண்டாவுக்கு எது வசதியா இருக்கு அப்படின்னா சிசிடிவி கேமரா, மொபைல் கேமராவுடைய பெருக்கங்கள் ஜாஸ்தி ஆயிடுச்சு. So every crime is captured in camera. அந்த விக்டிம்ஸோடைய இதுவும் வந்து இமீடியட்டா எல்லாருக்கும் பரப்பப்படுகிறது. ஸோ இதை வைத்துக்கொண்டு இவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதுன்னு ஒரு பரப்புரையை, ஒரு மாய பிம்பத்தை உருவாக்க முயல்கிறார்கள். அதுல படுதோல்வி அடைந்து விட்டார்கள்.
ஸோ இந்த பிரச்சாரம் வந்து தமிழ்நாட்டில் எடுபடாது. அதை விட கொடுமை என்னன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி மீண்டும் ஒரு பொய்யான பிரச்சாரம். ஐயா, அதுக்குத்தான் முதல்வர் அற்புதமான சுட்டி காட்டினார். 41% பெண்கள் தொழிற்சாலைகளிலே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தமிழ்நாட்டில் தான் 41% இருக்காங்க. அப்போ எப்படி அச்சம் இருக்கிறதுனால தான் இவ்வளோ ஜாஸ்தியா இருக்கா? அப்போ மற்ற மாநிலங்கள்ல ஏன் கம்மியா இருக்கு? இப்படி பல கேள்விகள் இருக்கு. ஸோ இவர்களுடைய இந்த பொய் குற்றச்சாட்டுகள் வந்து தமிழ்நாட்டில் எடுபடாதுங்க.
தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய பிரச்சார பயணத்தை நாளைக்கு தொடங்குறாரு. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை பிரச்சாரங்களை நடத்துறதுக்கு பிளான் போட்டிருக்கிறாரு. முதல் பயணமாக திருச்சியில நாளைக்கு அவர் தொடங்குறாரு. இந்த பிரச்சாரத்துக்கு திமுக எவ்வளவு நெருக்கடி கொடுக்க முடியுமோ அவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வெளிப்படையாகவே தவெக உறுப்பினர்கள், அந்த முக்கிய நிர்வாகிகள் எல்லோருமே சொல்றாங்க. அவருடைய பயணத்தையும் அவர் கூறிய கருத்துக்களையும் எப்படி பார்க்கணும்?
சனிக்கிழமை முன்னேற்ற கழகம். ஐயா, ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் வீக்கெண்டில் நான் போய் கேம்பெயின் பண்ணுவேன்னு சொல்லி சொல்றதை கேட்டுப்பட்டிருக்கீங்களா? வீக்கெண்டு நான் போய் கேம்பெயின் பண்ணுறேன், மற்ற நாள்லாம் சினிமாவில் நடிக்கிறேன், என்னை சீஃப் மினிஸ்டராக செலக்ட் பண்ணிடுங்க அப்படின்னா இது என்ன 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 தேர்தல் இது? இவ்வளவுதான் தமிழ்நாட்டு மக்களிடையே நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பும் அபிமானமுமா? மக்களை வந்து டெய்லி கூட பார்க்க மாட்டீங்களா? அந்த அளவுக்கு கூட உங்களுக்கு வந்து அக்கறை இல்லையா? இது ஏதோ வந்து ஒரு வெக்கேஷன் மாதிரி, வீக்கெண்ட் ரிலாக்ஸேஷன் மாதிரி இவர் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். A weekend politician is a weekend politician. இதெல்லாம் ஒத்து ஒர்க் அவுட் ஆகாதுங்க தமிழ்நாட்டில். ப்ரோ, ஒர்க் அவுட் ஆகாது bro. Weekend politics will not work out here. So be careful about what you are offering to the people of Tamil Nadu. Don't take them lightly.
சனிக்கிழமைங்கும் போது ஒரு கூட்டம் சேரும் அதிகமாக, எல்லாருக்கும் லீவ் இருக்கும், இது போன்ற பல்வேறு முக்கிய விஷயங்கள் இருக்கும் இல்லையா?
கூட்டம் சேர்க்கறதுக்காக சனிக்கிழமையா? இல்லை, என்ன என்ன இது என்ன லாஜிக்னு புரியல. இல்லை, திரு விஜய் அவர்களுக்கு வந்து பாவம், அவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆகுறாரு, அதனால பிரச்சனை இல்லை. கூட இருக்கவங்களுக்கு கூட கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லை. இல்லை, இது வேணுமென்னே சாபட்டேஜ் பண்றாங்களா அவரை நமக்கு தெரியல.
பல்வேறு நிபந்தனைகள், அதாவது 30 நிமிடம் தான் பேசணும், இந்த இடத்துல தான் நின்று பேசணும், இது போன்ற பல்வேறு நிபந்தனைகள் காவல்துறையிலிருந்து கடும் நெருக்கடி கொடுக்கப்படுதா சொல்றாங்க.
சார், இது எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய நிபந்தனைகள் தான் சார். இது ஏதோ புதுசா இவருக்கு மட்டும் கட்டுப்பாடுகள் விதிச்சிட முடியுமா? அப்படி பண்ண முடியுமா? இந்த
30 நிமிடங்கள் தான் பேசணும்.
சோசியல் மீடியா யுகத்துல இப்படி ஏதாவது கட்டுப்பாடுகளை விதிக்க முடியுமா? பண்ணாது எடுத்துக்கொள்வார்களா? மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா? அதுவும் அவருக்கு வந்து பெரிய சோசியல் மீடியா ஆதரவு இருக்குன்றாங்க, பெனிட்ரேஷன் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றாங்க சோசியல் மீடியாவில். ஸோ ஈஸியாக இதை எக்ஸ்போஸ் பண்ண முடியாதா?
நான் வந்து சந்தையில போய் பிரச்சாரம் பண்ணுவேன்னா சந்தையை வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு இல்லை, சந்தையை வந்து காய்கறிகளை விற்பனை செய்வதற்காக பொதுமக்கள் கூடக்கூடிய இடம், கூட்டம் வராதுன்ற பயத்துல எல்லாம் கூடக்கூடிய இடத்துல போய் பொலிட்டிக்கல் மீட்டிங் நடத்துவான்னா அது எப்படி? உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கு, பொதுமக்களுக்கு இடையூறு செய்யக்கூடிய வகையில எந்த விதமான பொது நிகழ்ச்சியையும் நடத்தக்கூடாது, அதுவும் பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல நடத்தவே கூடாதுன்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கு. அப்புறம் நாங்க இப்படி பண்ண நீதிமன்றத்தை நாடுங்க, போலீசார் வேண்டுமென்றே செய்கிறார்கள்னா நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு? சும்மா இது வந்து ஒரு, அதாவது அவங்களே ஹைப் பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி இப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே இந்த மாதிரி செய்ய முயற்சி செய்தார்கள், ஒர்க் அவுட் ஆகல.
திருச்சி என்பது ஒரு திருப்பு முனைக்கான ஒரு பகுதின்னு ஏற்கனவே அண்ணா சொல்லியிருக்கிறாரு, கலைஞர் சொல்லியிருக்கிறாரு. இப்ப விஜயும் திருச்சியை தேர்ந்தெடுக்கிறாரு. இது அவருக்கு ஒரு திருப்பு முனையா அமையுமா?
திருச்சி என்றால் திருப்பு முனை அப்படின்னா அது திமுகவுக்கு தாங்க. சனிக்கிழமை முன்னேற்ற கழகத்துக்கு எப்படி அதே லாஜிக் ஒர்க் அவுட் ஆகும்? வாய்ப்பு இல்லை. அதற்கு வந்து இப்போ எங்க தொடங்குறீங்க, என்ன பண்றீங்கன்றது முக்கியம் இல்லை. நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், உங்களுடைய கொள்கை என்ன, தமிழ்நாட்டிற்கு ஒரு சவாலாக விளங்கக்கூடிய பாஜகவை எதிர்க்கக்கூடிய தெம்பும் திராணியும் உங்களுக்கு இருக்கா அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாஜகவுடைய பி டீமா நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். பாஜகவுடைய பி டீம்னு எல்லாருக்கும் புரியுது, தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். அப்புறமும் திருப்பியும் வந்து இதையே பேசி கொண்டிருந்தால் என்ன பிரயோஜனம்னு கேட்குறோம். எல்லா அறிக்கையிலையும் எப்படி திமுகவை திட்டுவது அப்படின்னு சொல்லி காரணங்களை தேடிக்கொண்டிருந்தால் அதை அறியாதவர்களா தமிழ்நாட்டு மக்கள், புரியாதவர்களா தமிழ்நாட்டு மக்கள்? உங்களுடைய கொள்கை என்ன? எம்ஜிஆர் அண்ணான்னு சொல்லி பேசுறாரு. ஐயா, அண்ணா 1967 முதல்வரானார் அப்படின்னா அவரு 1949 கட்சி ஆரம்பிச்சார். இந்தி மொழி பிரச்சனைக்காக இந்திய ஆதிக்கத்திற்கு எதிராக குரல் கொடுத்தார், போராடியது. அதன் பின்னர் தான் ஆட்சியை பிடிக்க முடிந்தது. அதே போல 77 எம்ஜிஆர் முதல்வர் ஆயிட்டார் அப்படின்னா அவர் என்ன 1975 கட்சி ஆரம்பிச்சு 77 முதல்வர் ஆயிட்டாரா? அதற்கு முன்னால 25 வருடங்கள் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டு திமுகவுடைய கொள்கைகளை மேடை தோறும் முழங்கியவர் எம்ஜிஆர் அவர்கள். கொள்கை தான் முக்கியம். தமிழ்நாட்டு மக்கள் எதை பார்க்கிறார்கள்னா உங்க கொள்கை என்ன, உங்க கொள்கை என்ன? எங்களுடைய கொள்கை திமுக எதிர்ப்புனா அதுக்கு அதிமுக இருக்கு, நீங்க எதுக்கு? திமுக எதிர்ப்பிற்காகவே உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அதிமுக. சோ எல்லாருக்கும் அந்த ப்ரொபகேண்டா என்ன என்ன இவர் செய்ய முற்படுகிறார் என்பது எல்லாரும் அறிந்திருக்கிறார்கள்.
இப்போ இறுதியாக சார், இப்போ ராகுல் காந்தி அவர்கள் ஏற்கனவே அந்த வாக்கு திருட்டு குறித்து பல்வேறு அணுகுண்டுகளை போட்டாரு. இப்போ என்கிட்ட இன்னொரு நைட்ரஜன் குண்டு இருக்கு பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. அவருடைய கருத்தை எப்படி சார் பாருங்க?
இப்போ ஒரு ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நிஜமாவே பாஜக 200 இவ்வளவு மோசமான ஆட்சியை கொடுத்த பிறகும் 240 தொகுதிகளிலே பாஜக ஜெயிச்சிருச்சான் தான் அந்த மனக்கவலை நம்மிடையே இருந்தது. இந்திய மக்களுக்கு பாஜகவுடைய நயவஞ்சகம் புரியாமல் இருந்திருக்கிறதா அப்படின்னு ஒரு ரொம்ப மிகப்பெரிய ஒரு மனக்கிலேசம் இருந்துச்சு. ராஜீவ்காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, 100 தொகுதிகளில் பாஜக இப்படி வாக்கு திருட்டை நடத்தி தான் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அதற்கு எடுத்துக்காட்டாக மகாதேவ்பூர் அப்படின்ற அந்த அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில, பெங்களூர் சென்ட்ரல் மகாதேவ்பூர் அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில எப்படி 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் ஜாஸ்தியாகி வெற்றி பெற்றிருக்குன்னு எடுத்து காமித்திருக்காரு. மேபி அடுத்த இதை கொண்டு வருவார். ஸோ அந்த வகையில இந்திய மக்கள் சரியான முறையில் தான் பாஜகவை கையாண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒரு புறம் என்றால், தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு தேர்தல் திருட்டை நடத்துவதற்கு பாஜகவோடு கை கோர்த்திருக்கிறதே அப்படின்ற அந்த ஒரு வேதனை இருக்கு. இந்தியாவுடைய ஜனநாயகம் இப்படியே போயிடுமான்ற அந்த ஒரு பயம் இருக்கிறது. ஆனா இதற்கு எதிராக எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்னா இருக்காங்க. தமிழ்நாட்டிலிருந்து முதல்வர் மிகப்பெரிய குரலை எழுப்பியிருக்கிறார், இல்லெஜிட்டிமேட் கவர்மெண்ட் அப்படின்றாரு பாஜகவை குறித்து. ஏன் மோடி இதை பத்தி பேசவே மாட்டாரு? எவ்வளவு பெரிய வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு வந்திருக்கு, உங்களுடைய பதவியே வந்து தவறானது, நீங்கள் வகித்துக் கொண்டிருக்கிற பதவியே சட்டப்படி செல்லத்தக்கதான்னு தெரியல, நியாயமானதான்னு தெரியல, illegitimacy is written all over அப்படின்ற அந்த ஒரு சூழல் இருக்கிறது. அப்ப ஏதாவது சொல்லணும்ல, இதை பத்தி பேச மாட்டாராம் அவரு. எதை பத்தி பேசுவாரு? எதை பத்தியும் பேச மாட்டாரு. எதை பத்தி பேசுவாரு? ஃபாரினுக்கு போய் அங்க போய் எல்லாரையும் கட்டி பிடிச்சிட்டு வந்துருவாரு. ஆனா எந்த நல்லதும் நடக்காது இந்தியர்களுக்கு. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சியை 10 வருடங்களாக கொடுத்திருக்காங்க. இப்ப டோட்டலா எக்ஸ்போஸ் ஆகி நிக்கிறாங்க.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.